அதனால் அமெரிக்கா போனது கிசு கிசுக்காகத்தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் தனுஷ் யாரையும் கூட்டி கொண்டு போனதாக தெரியல. ஏன்னா ஸ்டேட்ஸுக்கு தனுஷோட யாரும் போனால் நிச்சயமாக டிக்கெட்டை தெரிஞ்சு போகும். பாலா கடனை உடனே வாங்கி ஏதோ உதவி பண்ணுறான், அவன் ஏன் உதவி பண்ணுறான், அவன் விளம்பரத்துக்கு பண்ணுறான் அப்படிங்கலாம் பேசுகிறார். விவாகரத்து கோர்ட்டில் இருக்கும்போது எப்படி அவர் திருமணம் செய்து கொண்டார் என்ற கேள்வி இருக்கிறது. ராதிகாவும் இன்னொருத்தருடன் குழந்தை பெற்றவர் தான், சரத்குமாரும் இன்னொருத்தருடன் குழந்தை பெற்றவர் தான். ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு குழந்தை ஒத்துக்கலையா? நீ யோக்கியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஒரு உதவி பண்ணுற பாலாவை நக்கல் அடிக்கிற, கிண்டல் அடிக்கிற, மீடியாக்காரங்களை கூப்பிட்டு நீ விளம்பரம் பண்ணுறெல்லாம் பேசுகிற, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிய. இதற்கு ஆதவனுடைய பதிலை நான் எதிர்பார்க்கிறேன். சன் டிவியில் அவ்வளோ பெரிய நம்பர் 1 ஆங்கராக இருந்துக்கிட்டு ஏன் அங்கேருந்து வெளியே வந்தார் இந்த காரணமும் இன்னமும் மர்மமாகத்தான் இருக்கு. ஏங்க அட இருங்க, தமன்னா கூட எனக்கு நடிக்க அந்த டான்ஸ் ஆட வாய்ப்பு தரலன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே ஆதங்கப்பட்டாரே.
அப்படின்னு கேட்குறாங்க.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ செக்ஷன்ல யார் நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மூத்த நடிகர், பிரபல யூடியூபர், சினிமா விமர்சகர் திரு Bayilvan Ranganathan அவர்கள். வாங்க பேசுவோம். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், இப்போ கொஞ்ச காலமா வந்து இந்த தனுஷ் அவர்களை பத்தி ஒரு இஷ்யூ வந்து போகாம இருந்துச்சு. இப்போ திரும்பவும் பூதகரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் அடிக்கடி அமெரிக்காவுக்கு போறாருப்பா அப்படின்னு. ஒரு நடிகர் நடிகைனால வெளிநாட்டுக்கு போறது வந்து ஓகே, அது காமனான ஒரு விஷயம் அப்படின்னா, ஆனா இவர் வந்து இப்ப அடிக்கடி போறாரு, ஏதாவது கிசு கிசு இருக்குமா, இல்லை இஷ்யூல மாட்டிட்டு இருக்காரா, இல்லை ஹீரோனி கூட போறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் வந்து சினிமா வட்டாரங்களை பேசிட்டு இருக்காங்க. என்ன சார் இந்த இஷ்யூ?
சிம்பும் கூட தான் அடிக்கடி அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு இருந்தார். நான் கேட்டால் அங்கே போய் பாடி எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். தனுஷ் வந்து மிருணாள் தாக்கூரோட ரொம்ப தொடர்புனாங்க, இல்லைன்னு ஆகிப்போச்சு. அவருக்கும் பாடி டிமாண்ட் இருக்கும். இங்கன்னா எல்லா பேரும் கண்ணை விழிச்சு விட்டுருக்கோம், தெரிஞ்சு போகும். அமெரிக்கா போனால் தெரியாது. ஸோ அதுவும் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. அவர் ஒரு நடிகர் அமெரிக்காவுக்கு போகிறது விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காகவும் இருக்கலாம், பாடி டிமாண்டாகவும் இருக்கலாம். ஏன்னா அப்டேட் வந்து ஸ்டேட்ஸில் இருக்குது, என்னென்ன டெக்னிக்கல் இருக்குது, அவர் ஒரு தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர் இருக்கனால அதை தெரிஞ்சதும் போகலாம்.
சரி,
அதனால் அமெரிக்கா போனது கிசு கிசுக்காகத்தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது இல்லை என்று மறுக்க முடியாது.
அதான் இப்போ போனதான் சார் ஒரு டவுட்டா. ஏன்னா ஒரு பக்கம் மிருணாள் தாக்கூரும் தனுஷ் அவர்கள் திருமணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஏ ஏழு வீடியோ வெளியிட்டாங்க. அப்புறம் மிருணாள் தாக்கூர் சொல்லிட்டாங்க, இல்ல நாங்க வந்து அண்ணன் தங்கச்சி தான் பழகுறோம் அப்படின்னு. இப்படி இருக்கும்போது இப்போ போனதான் வந்து சந்தேகமா இருக்கு சார்.
அதைத்தான் நான் தெளிவாக சொல்லிட்டேன்ல, பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அது தெளிவாக தெரிகிற வரைக்கும் அவர் நடிகையோட, இப்போ விஜய் வந்து த்ரிஷாவோட அடிக்கடி போகிறாரு தனி விமானத்தில், அது தெரியுது. ஆனால் தனுஷ் யாரையும் கூட்டி கொண்டு போனதா தெரியல. ஏன்னா ஸ்டேட்ஸுக்கு தனுஷோட யாரும் போனால் நிச்சயமாக டிக்கெட்டை தெரிஞ்சு போகும், உடனே வெளியே வந்துடும்.
சரி,
அதனால் அந்த விஷயத்தை இது வரைக்கும் தனுஷ் அந்த மாதிரி பண்ணதான் எனக்கு காதுக்கு வரல.
ஓகே சார். இதுக்கு இடையில வந்து நடிகர் ஆதவன், அப்புறம் சீரியல் நடிகை, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு அதிகாரப்பூர்வமே வந்துருச்சு. ஆனா மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, இவரும் டைவர்ஸ் ஆனவங்க, இவங்களும் டைவர்ஸ் ஆனவங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்களே, என்ன நடக்குது அப்படின்னு கேட்கறாங்க. என்ன சார் இது?
அதாவது டைவர்ஸ் ஆனவர்கள் மறுமணம் செய்யக்கூடாது என்பது அல்ல, செய்யலாம், செய்யணும், தப்பே இல்லை. ஏன்னா அதுக்கு சட்டம் அனுமதிக்குது. ஏன்னா இளம் வயதில் அவங்க வந்து விவாகரத்து பண்ணிடுறாங்க, அதனால் மறுபடியும் துணை தேவைப்படும் என்பதற்காக திருமணம் செய்து கொள்வார்கள். ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி இல்லை. ஆதவன் ஏற்கனவே டைவர்ஸ் கேஸு கோர்ட்டில் இருக்குது.
இவரது
ஆமாம், இன்னும் டைவர்ஸ் ஆகவில்லை. இந்த சூழ்நிலையில் விலாசினிங்கிற சன் டிவி நடிகையோட சேர்ந்துக்கிட்டு குழந்தையும் பெற்றுக்கிட்டார்.
சீரியல் நடிகை.
இது இதுவரைக்கும் ரகசியமாகவே இருந்தது. இதை போட்டு உடைச்சிட்டு விலாசினி, ஏன்னா விலாசினி எப்படி குழந்தை பிறந்தது, யாரு கணவன் கேட்பாங்க இல்லையா?
ஆமா,
ஸோ ஆதவன், விலாசினி, ஆதவனுக்கும் அவருடைய முதல் மனைவிக்கும் பிறந்த குழந்தை, இப்போ விலாசினிக்கும் ஆதவனுக்கும் பிறந்த குழந்தை, எல்லாரும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ போட்டுச்சு. ஆமாம், நாங்கள் லிவிங் டுகெதர் வாழ்க்கை தான் நடத்துகிறோங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வருமேன்னு நினைக்கல ஆதவன். இதில் வேற ஆதவன் ரொம்ப யோக்கியம் மாதிரி எல்லா விஷயங்களையும் அவர் நடித்த படத்தையே அவர் விமர்சித்து பேசுவார். அதே மாதிரி பாலா கடனை உடனே வாங்கி ஏதோ உதவி பண்ணுறான், அவன் ஏன் உதவி பண்ணுறான், அவன் விளம்பரத்துக்கு பண்ணுறான் அப்படிங்கலாம் பேசுகிறார். எனக்கு ஆதவன் நல்ல நண்பர். பல சந்தர்ப்பங்களில் அவரோட நான் பேசியிருக்கிறேன், விவாதம் பண்ணியிருக்கேன். என் பக்கத்தில் வந்து ப்ரெஷரில் படம் பார்ப்பார். ஆனாலும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலை. எங்கள் வீட்டு பக்கத்துலாம் இருக்கார்.
சரி,
அவர் விலாசினியோட வாழ்க்கை நடத்துகிறாரு எனக்கு தெரியாது. ஆனால் குழந்தை பெற்றுக்கிட்டார். இது எந்த வகையில நியாயம்? விவாகரத்து கோர்ட்டில் இருக்கும்போது எப்படி அவர் திருமணம் செய்து கொண்டார் என்ற கேள்வி இருக்கிறது.
இது செல்லவும் செல்லாது சார்.
செல்லது. விலாசினி வந்து தன்னுடைய கணவன் என்று சொல்லிக்கொள்ளலாம் மாதவனை, ஆனால் உரிமையை கோர முடியாது. ஏன்னா அந்த அம்மா இண்டிபெண்ட் கேர்ள், அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க இண்டிபெண்டாக இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது முதல் மனைவி கோர்ட்டில் போய் இந்த மாதிரி நான் கோர்ட்டில் இருக்கும்போதே அவர் இன்னும் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கூட போடலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay sir. இப்போ ஆதவனோட விருப்பம் சார் அது திருமணம் பண்ணிக்குது, சீரியல் நடிகரோட விருப்பம் அது. ஆனா இதுக்கிட்ட குழந்தை ஒண்ணு இருக்கு. அவங்களோட எதிர்காலத்தை பத்தி கண்டிப்பா இங்க ரெண்டு பேரும் யோசிச்சுருப்பாங்க. அப்படி யோசிக்காம இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான விஷயத்த பண்ணியிருக்காங்களே, இதுக்கு என்ன சொல்றீங்க?
இதுக்கு முட்டாள்தனம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சரத்குமார் ஏற்கனவே முதல் மனைவி சாயாதேவிக்கு 2 பிள்ளைங்க இருக்குன்னு ராதிகாவுக்கு தெரியும். ராதிகாவுக்கு குழந்தை இன்னொருத்தருக்கு பிறந்தது இருக்குங்கிறது சரத்குமார் தெரியும். அதனால் ராதிகாவும் இன்னொருத்தருடன் குழந்தை பெற்றவர் தான், சரத்குமாரும் இன்னொருத்தருடன் குழந்தை பெற்றவர் தான். 2 பேரும் திருமணம் செஞ்சு குழந்தை ஒத்துக்கலையா?
ஓகே சார், ஆனா அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு கூட திருமணம் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா இங்க டைவர்ஸ் ஆகல, டைவர்ஸுக்கு முன்னாடியே திருமணத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்திருக்கு.
அது இப்போ கெனிஷாவோட தோழின்னு சொல்லிட்டு ரவிமோகன் போறாரு, ஆனால் கோர்ட்டு கேஸு இருக்கு.
சரி,
அது மாதிரி தான். ஆனால் குழந்தை பெற்றுக்கிட்டாரு. அது மாதவனுடைய மனசாட்சி ஏற்றுக்கிடுச்சா? அது தப்பு இல்லையா? நீ யோக்கியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஒரு உதவி பண்ணுற பாலாவை நக்கல் அடிக்கிற, கிண்டல் அடிக்கிற, மீடியாக்காரங்களை கூப்பிட்டு நீ விளம்பரம் பண்ணுறெல்லாம் பேசுகிற, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கிய, இதற்கு ஆதவனுடைய பதிலை நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆனா இது வரைக்கும் அவர் பதிலே சொல்லாம இருக்குதான் சார் மக்கள் இன்னும் கேள்வியா இருக்கு. ஓ, அப்போ மத்தவங்களாம் விமர்சிப்பாரு, ஆனா இவருக்கு ஒரு கேள்வி கேட்டா மட்டும் கம்முன்னு இருப்பாரா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க.
தப்பு பண்ணிட்டாரு, அதை லேட் பண்ணுறாரு, அப்புறம் கடைசியில் ஒத்துக்கிடலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், சன் டிவியில் அவ்வளோ பெரிய நம்பர் 1 ஆங்கராக இருந்துக்கிட்டு ஏன் அங்கேருந்து வெளியே வந்தார்? இந்த காரணமும் இன்னமும் மர்மமாகத்தான் இருக்குது.
சிலபஸ் அங்கேயும் சில சிலமஸ்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அது உண்மையா பொய்யான்னு தெரியல சார், சொல்றாங்க.
அதான், அதாவது அவ்வளோ பெரிய சன் டிவியில், ஆனால் ஆதவனுடைய திறமையில எனக்கு சந்தேகமே கிடையாது. மிகப்பெரிய இன்டர்வியூவர், நல்ல மிமிக்ரி பண்ணுவார், பிரமாதமான ஆள். ஆனால் அவர் சினிமாவில் வந்து அவர் வெற்றி பெற முடியலை. ஏன்னா அவருடைய திறமைக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதனால் ஆதவனுடைய திறமையில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் செயல்பாட்டில் தப்பு தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. வேற தாகாமல் ஒரு பொண்ணு ஒரு இன்னொரு நடிகை குழந்தை கொடுக்குறது பெரிய தப்பு.
ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நடிகை தமன்னா அந்த ஒரு வார்த்தை தான் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. நடிகை தமன்னா அவர்கள் வந்து ஒரு கடையை திறந்திருக்காங்க. சரி, நடிகை நடிகர்லாம் கடையை திறக்கிறது ஈஸி தான், அதுவும் நார்மலான விஷயம். ஆனா இவங்க திறந்ததை வந்து நடிகை அவர்கள் வந்து கடையை திறந்திருக்காங்க அப்படின்னு பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நடிகைகள் என்ன காரியம் செஞ்சாலும் அது பப்ளிசிட்டி கிடைக்கும்.
சரி,
தமன்னா இப்போ ஒரு நகைக்கடை திறந்திருக்காரு. அந்த நகைக்கடைக்கு பெரிய பெரிய நடிகைகள்லாம் போயிருக்காங்க, செக்ஸாக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு நடிகையினுடைய கடைன்னு சொல்லும்போது பப்ளிசிட்டி அதிகமாக கிடைக்கும். உதாரணமாக நம்ம சினேகா இங்கே டி நகரில் ஒரு ரெடிமேட் ஷாப்பு ஜவுளி கடை திறந்திருக்காங்க, அமோகமான விற்பனை. அது மட்டும் இல்லை, நயன்தாரா பல தொழில்களை செய்கிறார். நிறைய இடத்துல ஹோட்டல்கள் திறந்திருக்காரு. எத்தனை பேர் தெரியும்? ஸோ நடிகைகள் தங்களுடைய வருமானத்தை நிரந்தரமாக்கிக் கொள்வதற்காக, நல்லா கேளுங்க, நிரந்தரமாக்கிக் கொள்வதற்காக. சினிமாங்கிறது எப்போ வேணால் மார்க்கெட்டு போகலாம். ஆனால் வியாபாரம் அப்படி இல்லை. இப்போ நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் துபாயில் எண்ணெய் கிணறுல கூட அவர் வந்து ஷேர் ஹோல்டர். அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக நயன்தாரா, தமன்னா, ஏன் சிம்ரன் ஹோட்டல் வச்சுக்கலையா? அந்த மாதிரி தான் எல்லா நடிகைகளும் இப்போ புத்திசாலித்தனம் ஆகிட்டாங்க. சினிமாவை நம்ப முடியாதுன்னு சைடில் எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஏன் சார் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து சொல்ற அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற வரைக்கும் தான் வாய்ப்பு, அட்ஜஸ்ட்மெண்ட் விட்டுட்டோம்னா வாய்ப்பு போயிடும். அதனால ஒரு
எதுக்கு எப்போ பார்த்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லணும்? நடிகைகளை பொறுத்த வரைக்கும் தமன்னா, சிம்ரனு இவங்கெல்லாம் வந்து அதை தாண்டியவர்கள்.
அது வேணா ஒதுக்கிட்டு மேல வந்தவங்க,
ஆமாம், ஒதுக்கிட்டு இல்லை, அதை தாண்டிட்டாங்க.
கடந்து
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயமா அவங்க நினைக்க மாட்டாங்க. இப்போ கொடுக்கறத கொடுத்தா காட்டுறதை காட்டுவாங்க. இந்த மாதிரி சின்ன ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னா நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. உனக்கு தேவை பணம் தானம்மா, இந்தா தூக்கி போட்டால் சரி ரைட்டுன்னு நடிப்பாங்க. இப்போ தமன்னாவே ஒரு பேட்டியில் என்ன சொன்னாங்க, நான் வந்து ஒரு நடிகரோட முத்தம் கொடுக்க சொன்னாங்க, நெருங்கி வாயோட வாயா சொன்னாங்க. அந்த நடிகருடைய வாய் பயங்கரமாக நாரிச்சு, நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏ நடிக்க வந்து என்ன வந்த அப்படின்னு டேரக்டர் நான் அசிங்கமாக பேசி விட்டாரு. வேற வழி இல்லாமல் பொறுத்துக்கிட்டு நடித்தேன். இதாங்க சினிமா சொன்னவர் சமன்னா. புரியுதா? இதாங்க, வேற வழி இல்லை, நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டோம், டைரக்டர் சொன்னதை கேட்டு தான் ஆகணும்.
புலிவாலா புடிச்சிட்டோம், பண்ணிதானே ஆகணும்.
ஆமாம், இல்லைன்னு கடிச்சு போடுவோம். வருமானம் வருது, ரைட்டு, அவ்வளோதான்.
சார் இதே தமன்னா அவர்கள் தான் ஒரு டான்ஸுக்கு, ஸ்டேஜ் டான்ஸுக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து பல கோடி வாங்கினாங்கன்னா சொல்லப்பட்டுச்சு சார்.
ஆமாம், கொடுக்குறவங்க இருக்காங்க, வாங்குறவங்க உங்களுக்கு என்னங்க? கொடுக்குறவன் இருக்கான், வாங்குறதுக்கு தம்முன்னா ரெடியாக இருக்குது, பார்க்கறதுக்கு நாம ரெடியாக இருக்கோம். இதில் என்னத்தை யாரை போய் குறை சொல்றது?
அதான் நடனத்துக்கு மட்டும் தான் அவ்வளோ கோடியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏங்க அட இருங்க, தமன்னா கூட எனக்கு நடிக்க அந்த டான்ஸ் ஆட வாய்ப்பு தரலன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே ஆதங்கப்பட்டாரே, இதுக்கு என்ன சொல்றீங்க? தெரியுமா தெரியாது?
தெரியும் தெரியும் சார்.
அப்புறம் அதுதான், இதுவும் கடந்து போகும். இதான் சினிமா, இதை மாற்றவே முடியாது. எந்த கொம்பனாலையும் சினிமாவுடைய தலையெழுத்தை மாற்ற முடியாது.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.